ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இது வந்து புள்ள மரல். பாருங்கள், இவ்வளோ மீன் இருக்குது. இந்த மீன் எல்லா மீனும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 150 ரூபா. இந்த மீன் 150 ரூபாய்க்கு பரவாயில்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்கள் ஊரெல்லாம் மீன் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ மீன் வேறு கட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த ப்ரெஷ்ஷு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரெஷ்ஷு எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, என்ன மீனை கொட்டிட்டு ப்ரெஷ் எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? மீனுக்கு ப்ரெஷ் பண்ண போகிறேன். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் மீனில் வந்து கொஞ்சம் ஸ்லாம்பு இருக்கும், நம்ம ஸ்லாம்பெலாம் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த சைடில் அதையும் இந்த சைடில் இருக்கிறவங்களெல்லாம் கட் பண்ணிக்குவோம். எனக்கு வந்து இந்த மண்டை வேண்டாம், நான் நல்லா மண்டையை கட் பண்ணி போட்டுக்கிறேன். என்னோடய மண்டை இல்லை ஃப்ரெண்ட், மீனோட மண்டை வேணான்னு சொன்னேன். ஒரு மீன் வந்து 3 பீஸ் வருது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே பிளாக் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? இதை வந்து இந்த பிளாக் கலராக இருக்கிறது வந்து நம்ம விரல் விட்டு விரல் விட்டு எடுக்க முடியாது. அதுக்காக தான் வந்து இந்த ப்ரெஷ்ஷு நம்ம நல்லா தண்ணியை விட்டு கழுவும் போது இப்படி உள்ளே விட்டுட்டு இப்படி ரெண்டு சுற்று சுற்றினோம் அப்படின்னா இந்த பிளாக் கலர் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஈஸியாக வந்து வந்துடும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் இந்த ப்ரெஷ்ஷு. சட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா வந்து நல்லா ஒயிட் கலரில் வந்துடும், அந்த மீன் க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் இந்த ப்ரெஷ்ஷு. இது வந்து நம்ம அப்புறமாக்கி எல்லா மீனையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லா மீனையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லா மீனும் வந்து நறுக்கியாச்சு. ஒரு 2 மீன் தான் இருக்குது. இது வந்து நான் பாதி வந்து வறுத்துட்டு பாதி வந்து குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து கடலுக்கெலாம் வேறு போகாததுனால மீன் ரேட்லாம் அதிகம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து 150 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, பரவாயில்லன்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் அந்த மீன் ரேட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த புள்ள முரல் வந்து எப்போதுமே வந்து ரேட்டு கூட தான் இருக்கும்.
என்னதான் மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் கடல் சீற்றம் வந்தாலும் நமக்கு எப்படியும் மீன் கிடச்சிருது. பாருங்க, எல்லா மீனையும் வந்து இப்போ நறுக்கியாச்சு. இப்போ வந்து அதில் இருக்கிற அந்த குடல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்குவோம். இதில் வந்து இந்த குடல் சுத்தம் பண்ணுறதான் கொஞ்சம் சிரமம். ஏன்னா நம்ம விரலும் உள்ளே போகாது, மீன் குட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் வந்து நம்ம குடல் எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த ப்ரெஷ் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு உள்ளே வந்து அந்த கருப்பு கலராக இருக்கும்ல, அதை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து சுற்றி நம்ம ப்ரெஷ் பண்ணுற மாதிரி ஒரு தேய் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற வந்து எல்லா பிளாக்குமே வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் இப்போ எப்படி ஒயிட்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எடுக்காத மீன்லாம் வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது. அந்த பிளாக்காக இருக்கிறது வந்து நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா வந்து அந்த வந்து கசந்து கிடக்கும். அந்த மீன் வந்து கசந்து கிடக்கும். நம்ம சாப்பிடும்போது வந்து ஒரு நல்ல கசப்பாக இருக்கும். அதனால தான் அந்த பிளாக்காக இருக்கிறது போகிறதுக்கு நல்லா நம்ம வந்து ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி நல்லா சுத்தமாக எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, எல்லா மீனையும் வந்து நம்ம கட் பண்ணி குடல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து குழம்புல போடலாம், வறுக்கலாம். பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு எப்படி இருக்குன்னு. இந்த தண்ணியை பாருங்கள், தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு கரையன்னு இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த மீன் கூட இருந்தது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ரூபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.